கிரிஷ் ஜகர்லமுடி ஜோதி கிருஷ்ணா இயக்கத்திலே பவர் ஸ்டார் Pawan Kalyan நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் ஹரிஹர வீரமல்லு. கடந்த மாதம் வெளியாகிய இந்த திரைப்படம் வரலாறு காணாத பெரும் நஷ்டத்தை சந்தித்திருக்கின்றது. நிதி அகர்வால் கதாநாயகியாக நடிக்க சத்யராஜ், நாசர், பாபி தியோல், நர்கிஸ் ஃபக்ரி, நோரா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இந்த திரைப்படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. கடுமையான விமர்சனங்களையும் ட்ரோல்களையும் சந்தித்தது. இந்த நிலையில் பாக்ஸ் ஆபீஸில் படு தோல்வியை ஹரிஹர வீரமல்லு திரைப்படம் சந்தித்திருக்கின்றது. வரலாறு காணாத நூறு கோடி ரூபாய் நஷ்டம் தயாரிப்பாளருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் விநியோகஸ்தர்களுக்கு அறுபது கோடி வரை நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. தெலுங்கில் ரசிகர்களால் தலைமேல் தூக்கி கொண்டாடப்படுகின்ற நடிகர் பவன் கல்யாணின் படத்திற்கு இப்படியொரு பரிதாப நிலைமையாக என்று அனைவரும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். நாளை வெளிவர இருக்கின்ற கூலி திரைப்படத்திற்கு ஏற்கனவே ஓவர் ஹைப் உருவாகி இருக்கின்ற நிலையிலே சூப்பர் ஸ்டாரின் நிலை என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.